வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது குங்குலிய வெண்ணெய் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இதுதான் வந்து குங்குலியம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து 1/4 கிலோ அளவு 250 கிராம் நம்ம எடை போட்டு எடுத்துக்கிறோம். அதே போல் நல்லெண்ணெய் ஒரு 1/4 லிட்ரு வாங்கிக்கிறணும். கிராம் கணக்கு பார்த்தோம்னா அது 1க்கு ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா வரும், 450 கிராம் பக்கம் வரும். தேங்காய் எண்ணெய் உபயோகப்படுத்தலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கசப்பு தெரியும், தேங்காய் எண்ணெய் தெரியாது, அவ்வளோதான் வித்தியாசம். எது வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல தண்ணி, அதாவது மழை தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. மழை தண்ணி பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா மழை தண்ணி உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல சுத்தமான நல்ல தண்ணி, உப்பு இல்லாத தண்ணி எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம சுத்தி பண்ணி வச்சுருக்கிறோம் ஏற்கனவே. ஏன்னா உள் மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோங்கிறனால இது வெளி மருந்து உபயோகப்படுத்துறதுக்கு சுத்தி பண்ண அவசியம் இல்லை. உள் மருந்தாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா இளநீர் வாங்கி இளநீரில் 7 முறை வந்து காய்ச்சி எடுக்கணும். அதான் வந்து சுற்றி அந்த மாதிரி சுத்தி பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம் சொன்னோம்னா நம்ம உள் மருந்தாக உபயோகப்படுத்திக்கலாம். இது மாதிரி சுத்தி பண்ண குங்குளியம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கனால அதை உபயோகப்படுத்திக்கிறோம். நல்லெண்ணெயை சட்டியில் ஊற்றி சிறுத்தியாக எரிக்கணும். சிறுத்தியாக எரித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற குங்குளியத்தை உள்ளே போட்டு கலக்கிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கலக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கரையும். நல்லா இளஞ்சூட்டிலே அப்படியே கரைஞ்சி எண்ணெயோடு அப்படியே கலங்கி ரெண்டும் உறவு சேர்ந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அந்த தண்ணியில் ஊற்ற போகிறோம். தண்ணியில் ஊற்றி வெண்ணெயை கடைவோம். அது காட்டுறேன். இது வந்து எப்படி மெல்ட் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று உறவு சேர்கிற மாதிரி நல்லா மெல்ட் ஆகும். நல்லா மெல்ட் ஆனோன்னு தான் எடுக்கணும். நல்லா அந்த குங்குளியமும் எண்ணெயும் ஒன்றா சேர்ந்து கலங்கி உறவாயிரும். அதுக்கப்புறமா அதை எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றுக்கு ஒன்று உறவாயிடுச்சு. பார்த்தாவே நல்லா தெரியும். இந்த மாதிரி பதத்தில் எடுக்கணும். எடுத்து அப்படியே கொண்டு போய் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த மழை தண்ணியில், சுத்தமான தண்ணியில் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றணும். வடிகட்டி ஊற்றணும். ஏன்னா எனக்கு வடிகட்ட வேண்டியதில்லை, இது ஏற்கனவே நான் சுத்தி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் வடிகட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் காட்டுறேன். இது மாதிரி நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டணும். வடிகட்டிக்கிட்டே அப்படியே கலக்கி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த சூட்டோட சூடாக அப்படியே நம்ம உடனே அந்த வேலையை பார்க்கணும். நல்லா வந்து கலக்கி விட்டு நல்லா மத்து வச்சு நல்லா கடையணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கடையிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வெண்ணெய் மாதிரி திறந்து வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஊற்றும் போதே பாருங்கள் திரண்டு வருது பாருங்கள். இது நல்லா வந்து வெண்ணெய் மாதிரி திரளணும் அப்படின்னா நல்லா கலக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து கடையிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் திரண்டு திரண்டு வரும்.
இப்போ மற்ற வச்சு கடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது தொடர்ந்து கடையணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கடையிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து வெண்ணெய் நல்லா படியும். இது மாதிரி வெண்ணெயை நம்ம ஆக்கி வச்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா, இது முக்கியமாக வந்து வெளி உபயோகத்துக்கு தீப்புண்கள், தீப்பட்ட புண்ணு இருக்கு, இது வந்து ரொம்ப நல்லா வந்து ஆறும். அது மட்டும் இல்லாமல் உள் மருந்தாக வந்து வெள்ளை வெட்டை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு, அப்புறம் வயிறு புண்ணு எல்லாத்துக்குமே இது உபயோகப்படுத்தலாம். செய்ய முடிஞ்சவங்க இந்த மருந்தை செஞ்சு உபயோகப்படுத்திக்கோங்க. செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.